Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர அரசின் அதிரடி நடவடிக்கை, நாட்டை விட்டு தப்பியோடும் அரசியல் பிரபலங்கள். இராணுவத்தினரால் கொல்லப்பட்டதாக கூறப்படும் தமிழ் இளைஞன் புதிய கதை கூறும் போலீசார். கொழும்பில் நள்ளிரவில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட பெண்கள். விவசாயிகளின் பிரச்சினை அமைச்சர் வெளியிட்ட தகவல். யாழ் கொழும்பு தொடருந்தில் நடுவழியில் கோளாறு, அந்தரித்த பயணிகள். உயர்தர மாணவர்களுக்கு வெளியான விசேட அறிவிப்பு. யாழில் இரவு இடம்பெற்ற கொடூரம், கத்திக்குத்து தாக்குதலில் ஒருவர் உயிரிழப்பு. போலீசாருக்கு எதிரான மக்களின் மனநிலை, அமைச்சரின் வலியுறுத்தல். நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை. தொடர்பென விரிவான செய்திகள். கடந்த அரசாங்க காலங்களில் பாரியளவில் ஊழல் மற்றும் மோசடிகளை செய்த பல பிரபலங்கள் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அவ்வாறு தப்பிச் சென்றுள்ள முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உயர் பதவியிலுள்ள அரசு அதிகாரிகளை இன்டர்போல் போலீசாரின் உதவியுடன் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் லஞ்ச ஒழிப்பு ஆணையம் நடத்தும் விசாரணைகளுக்கு ஒத்துழைக்காமல் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றவர்கள் குறித்து நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்யப்பட உள்ளது. அத்துடன் அவர்களை கைது செய்ய இன்டர்போலிடமிருந்து சிவப்பு அறிவிப்புகளை பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளுக்கு அவசியமான முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் குழு வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் விசாரணைகள் தொடர்பாக வாக்குமூலங்கள் வழங்க வேண்டிய நபர்கள் நாட்டிற்கு வந்து வாக்குமூலங்களை வழங்குமாறு வாட்ஸ்அப், மின்னஞ்சல் மற்றும் தூதரகங்கள் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குமூலங்களை வழங்க முன்வராதவர்கள் குறித்து நீதிமன்றங்களில் முறைப்பாடு அளிக்கப்படும். அவர்களை கைது செய்ய சர்வதேச போலீசாரிடமிருந்து சிவப்பு அறிவிப்புகள் பெறப்படும் என லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டம் ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவில் இராணுவத்தினரின் தாக்குதலுக்குள்ளாகிய பின்னர் காணாமல் போன நிலையில் முத்தையன்கட்டு குளத்தில் இருந்து சடலமாக மீட்கப்பட்ட இளம் குடும்பஸ்தர் நீரில் மூழ்கியே உயிரிழந்தார் என்று போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில், முல்லைத்தீவு போலீஸ் அத்தியட்சகர் பிரிவுக்குட்பட்ட ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையத்தின் சிவநகரில் பிரதேசத்தில் அமைந்துள்ள 12வது சிங்கப்படையணி முகாமை அப்புறப்படுத்துவதற்கு சில நாட்களாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இதன்போது 7ஆம் தேதி இரவு வேளையில் அகற்றப்பட்ட இரும்பு மற்றும் வெளிப்புற பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக அதன் முகாம் வளாகத்தினுள் அனுமதியின்றி நுழைந்து 5 பேரை விரட்டியடிப்பதற்காக முகாமிலுள்ள உத்தியோகத்தர்கள் நடவடிக்கை எடுத்தனர். அதில் தப்பி செல்ல முயன்ற ஒருவர் முத்தையன்கட்டு குளத்தில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக வடக்கு மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் உத்தரவுக்கு அமைய போலீஸ் விசேட குழுவால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேற்படி நபர்கள் முகாம் வளாகத்தினுள் நுழைந்த போது முகாமில் உள்ள உத்தியோகத்தர்கள் அவர்களை கண்டு விரட்டி அடிக்க முற்பட்ட போது இதன் விளைவாக உள்ளே நுழைந்தவர்கள் தாக்கப்பட்டது தெரிய வந்ததன் காரணமாக சிப்பாய் ஒருவரையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேலும் முகாமுக்குள் நுழைந்து திருட்டுச் சம்பவத்தை மேற்கொள்வதற்காக இந்த குழுவுக்கு உதவிய மேலும் 2 சிப்பாய்களும் ஒட்டுசுட்டான் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் மூவரையும் 9ஆம் தேதி அன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். 3 சந்தேக நபர்களையும் 19ஆம் தேதி வரை விளக்கமறிய வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இறந்தவரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சடலம் தொடர்பாக வெளிப்படையான தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் எந்தவித செல்வாக்கும் இல்லாமல் வெளிப்படையாகவும் பாரபட்சமின்றியும் நடத்தப்பட்டு வருகின்றன. மேலும் ஒட்டுசுட்டான் போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் இணைந்து அந்த பகுதியில் பாதுகாப்பை உறுதி செய்து தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பின் புறநகர் பகுதியான தெஹிவளையில் நேற்று இரவு நடத்தப்பட்ட சோதனையில் தகாத நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த பெண்கள் குழு ஒன்று கைது செய்யப்பட்டுள்ளது. கல்கிச குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழு நடத்திய இந்த சோதனையில் 9 பெண்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண்கள் 26 முதல் 51 வயதுக்குட்பட்டவர்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். ரத்மலானை, மகரகம, தெஹிவளை மற்றும் மொரட்டுவை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பெண்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தெஹிவளை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெஹிவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நெல் கொள்வனவு உள்ளிட்ட பல பிரச்சினைகள் விவசாயிகள் மத்தியில் தற்போது எழுந்துள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். மொனராகலையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர், நெல் களஞ்சிய சாலைகளில் உள்ள நெல் விடுவிக்கப்படும் நெல்லுக்கு உரிய விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனவே விவசாயிகள் போராட்டம் நடத்த தேவையில்லை. பெரும்போகத்தில் விவசாயிகளுக்கான அனைத்து பிரச்சினைகளும் நிவர்த்திக்கப்படும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை 2024 2025 பெரும்போகத்தில் நெல், சோளம், பெரிய உப்பு, மிளகாய், சோயா மற்றும் உருளைக்கிழங்கு பயிரிழப்புகளுக்கு இழப்பீடாக விவசாயிகளுக்கு இந்த ஆண்டு 1484 மில்லியன் ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது. விவசாயிகள் அதிகமாக அறுவடை செய்ய ஊக்குவிக்கும் நோக்கில் இலவச பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் இந்த பயிர் சேத இழப்பீடு வழங்கப்படுவதாக கமத்தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் கீழ் நெல், நாற்று, சோளம், பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, மிளகாய், சோயா போன்ற பயிர்களை பயிரிடுவதற்காக 87,690 ஏக்கர் நிலத்தில் பயிரிடும் 74,958 விவசாயிகளுக்கு 1484 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்துக்கும் கொழும்புக்கும் இடையேயான இரவு நேர அஞ்சல் தொடருந்தின் இயந்திரம் செயலிழந்தமையால் பயணிகள் பெரும் சிரமத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் பயணிகள் நேற்று இரவு பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. நேற்று இரவு காங்கேசன்துறையில் இருந்து 8 மணிக்கு புறப்பட்டு 8:30 மணியளவில் யாழ்ப்பாணம் தொடருந்து நிலையத்தை அடைந்து பின்னர் கொழும்பு நோக்கி தமது சேவையை அஞ்சல் தொடருந்து ஆரம்பித்திருந்தது. எனினும் பரந்தன் கிளிநொச்சி இடைப்பட்ட பகுதியில் இயந்திரம் செயலிழந்தது. இதன் காரணமாக சுமார் 3 மணித்தியாலங்கள் வரை பயணிகள் காத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து அதிகாலை 12:30 மணியளவில் காங்கேசன்துறையில் இருந்து வருகை தந்த மற்றொரு இயந்திரம் மூலம் தொடருந்து கொழும்பை நோக்கி புறப்பட்டது. 2025ஆம் ஆண்டிற்கான காப்போத உயர்தர பரீட்சைகள் நடைபெறும் உத்தியோகபூர்வ திகதியை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் சுபாசினி இந்தியா குமாரி லியனகே அறிவித்துள்ளார். அதன்படி உயர்தர பரீட்சைகள் நவம்பர் 11ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை நடைபெறும் என ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காப்போத சாதாரண தர பரீட்சைகள் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 17ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டு பரீட்சைகளுக்கான விரிவான கால அட்டவணைகள் மற்றும் நுழைவு அட்டைகள் அந்தந்த திகதிக்குள் வழங்கப்படும் என்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதேவேளை 2025ஆம் ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான இறுதி திகதி நீட்டிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
இதன்படி ஆகஸ்ட் 12ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரை இணைய வழியில் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். மேலும் இந்த சலுகை காலம் எந்தவொரு காரணத்தை கொண்டும் மேலும் நீட்டிக்கப்படாது என்று கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் ஞாயிற்றுக்கிழமை இரவு இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இரு பெண்கள் உள்ளிட்ட நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அற்புதராசா அகிலன் வயது 40 என்பவரே உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் மீது சரமாரியாக கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதில் அந்த நபர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். அதேவேளை கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்ட நபரை பிடிக்க முயன்ற இரு பெண்கள் உள்ளிட்ட நால்வர் மீதும் கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தாக்குதலாளி தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலுக்கு இலக்காகி காயமடைந்த நால்வரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஊர்காவல்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். போலீசார் கடமைகளை சரியாக செய்ய தவறினால் சமூகத்தில் கடுமையான விமர்சனங்கள் எழக்கூடும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மகியங்கனை பகுதியில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கை போலீசார் நித்திரை கொள்கின்றனரா என்று மக்கள் கேள்வி எழுப்புவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். திட்டமிட்ட குற்ற செயல்கள் மற்றும் ஏனைய குற்ற செயல்கள் மூலம் மனித உயிர்கள் காவு கொள்ளப்படுவதுடன் சொத்துக்களும் அழிக்கப்படுகின்றன. குற்ற செயல்களை கட்டுப்படுத்தி மக்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவதே அரசாங்கத்தின் கடமை. நீதியை நிலைநாட்டுவதற்கு காலம் தாழ்த்தப்படக்கூடாது. அவ்வாறு உரிய நேரத்தில் நீதி நிலைநாட்டப்படாவிட்டால் பெரும் சோகங்கள் நிகழக்கூடும். போலீசார் கடமைகளை சரியாக செய்ய தவறினால் சமூகத்தில் கடுமையான விமர்சனங்கள் எழக்கூடும் என குறிப்பிட்டுள்ளார். மேல் வடமேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பலத்த மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. பிற்பகல் 2 மணிக்கு பிறகு ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களை வானிலை ஆய்வு மையம் கேட்டுக் கொண்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.